தட்டைப்பயிறு சின்ன வெங்காய கிரேவி எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிரேவி வந்து சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி கூடயும் வச்சு சாப்பிடலாம். வாங்க இந்த கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அன்னாச்சிப்பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு முதல்ல இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம். இப்போ இது கூட பொடிசாக கட் பண்ண 3 தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ஒரு துண்டு தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். இது வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் பொரிகடலை அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டு ஆற வச்சு மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம பொடிசாக கட் பண்ண 2 தக்காளி அதையும் போட்டு வதக்கி விட்டுக்கிடலாம். இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா அதையும் போட்டு முதல்ல இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூட வந்து மிக்சி அரைச்ச தண்ணி அதையும் ஊற்றி இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட உப்பு போட்டு வேக வச்ச தட்டைப்பயிறு அதையும் இது கூட போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சுவையான சின்ன வெங்காய தட்டைப்பயிறு கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ நம்மளுடைய கிரேவி ரெடி ஆயிற்று. இதை சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இது கூட வந்து முட்டையோ அப்பளம் வடகம் எதுனாலும் வச்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ.